வணக்கம் நண்பர்களே. நேற்றைய வீடியோவில் தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் இந்த புக்கில் 21ஆம் பக்கம் வரை உள்ள செய்திகளை பார்த்தோம். இப்போ 22, இன்றைக்கி 22, 23ஆம் பக்கம் உள்ள செய்திகளை பார்ப்போம். இப்போது வழக்கில் உள்ள தமிழ் இலக்கணங்களில் மிகவும் பழமையானதாக கருதப்படுவது தொல்காப்பியமாகும். மொழிக்கும் மக்கள் வாழ்க்கைக்கும் ஓர் இலக்கணத்தை, அதாவது கையாளும் அலகை அல்லது நெறியை வகுப்பது இந்நூல். இதற்கு சிறப்பு பாயிரம் வழங்கியவர் பனம்பாரனார் என்பார். இவர் தொல்காப்பியருடன் ஒரே பள்ளியில் மாணவராக பயின்றவர் என்பர். இவருடைய சிறப்பு பாயிரத்தில் தமிழ்நாட்டின் எல்லைகள் குறிக்கப்பட்டுள்ளன. வடவேங்கடம் தென்குமரி ஆயிழை தமிழ்கூறு நல்லுலகம் என்று இவர் தமிழகத்தின் எல்லையை விளக்குகிறார். தமிழகத்தின் கிழக்கிலும் மேற்கிலும் கடல் சூழ்ந்துள்ளது. எனவே இவ்விரு திசைகளிலும் நாட்டின் எல்லையை பனம்பாரனார் எடுத்து கூறவில்லை. ஆனால் வட எல்லையையும் தென் எல்லையையும் மட்டும் அவர் கூறுவதில் பொருள் உண்டு. கடல் கொள்வதன் முன்பு பிறநாடும் உண்மையின் தெற்கும் எல்லை கூறப்பட்டது. கிழக்கும் மேற்கும் பிறநாடு இன்மையின் கூறப்படாவாயின என்று இளம்பூரணர் விளக்கம் தருகின்றார். தொல்காப்பியத்தின் உரையாசிரியர்களுள் இவரும் ஒருவர். பிறமொழி வழங்கும் நிலப்பகுதியிலிருந்து தமிழ் வழங்கும் நிலத்தினை பிரித்து உணர்த்துதற் பொருட்டே வடவேங்கடம் தென்குமரி என்று பனம்பாரனார் பாயிரம் வகுத்தார் என்பது இளம்பூரணரின் கொள்கை. ஒரு நாட்டுக்கு அகப்பாட்டு எல்லை என்றும் புறப்பாட்டு எல்லை என்றும் அகப்பாட்டு எல்லை என்றும் புறப்பாட்டு எல்லை என்றும் இருவேறு எல்லைகள் உண்டு. அகப்பாட்டு எல்லை நாட்டின் வரம்புக்கு உட்பட்டதாகும். புறப்பாட்டு எல்லை அவ்வரம்புக்கு அப்பாற்பட்டதாகும். பனம்பாரனார் கூறும் எல்லைகளான வேங்கடமும் தென்குமரியாறும் அகப்பாட்டெல்லைகள் என்பது இளம்பூரணரின் கருத்து. ஆகவே வேங்கடத்துக்கு வடக்கும் குமரிக்கு தெற்கும் சில நிலப்பகுதிகள் அமைந்திருந்தன என கருதவும் இடம் ஏற்படுகிறது. குமரியாற்றுக்கு புறம்பாய் விரிந்து கிடந்த தென்னிலப் பகுதிக்கு குறும்பனை நாடு என்று பெயருண்டு என்றும், செந்தமிழ் அல்லாத திரிந்த தமிழ் அங்கு வழங்கி வந்ததால் குறும்பனை நாட்டை பனம்பாரனார் தமிழ்நாட்டு எல்லைக்கு புறம்பாக ஒதுக்கினார் என்றும், கடல் கொள்ளப்படுவதன் முன்பு பிறநாடும் உண்மையின் தெற்கும் எல்லை கூறப்பட்டது என்றும் இவ்வுரையாசிரியர் கருதுவர். இந்த பிறநாட்டில் பஃறுளியாறு என்ற ஓர் ஆறும் குமரிக்கோடு என்ற பன்மலை அடுக்கத்து மலைத்தொடர் ஒன்றும் இருந்தனவென்றும், அக்காலத்திற்றான் தொல்காப்பியர் வாழ்ந்திருந்தார் என்றும், அவர் காலத்துக்கு பின்பு இக்காலத்திய குமரிமுனை வரையில் தென்னிலப் பகுதி கடலில் மூழ்கிப் போயிற்று என்றும், இக்காரணத்தினால் காலத்தால் தொல்காப்பியருக்கு பிற்பட்டவரான இளங்கோவடிகள் தாம் பாடிய சிலப்பதிகாரத்தில் நெடியோன் குன்றமும் தொடியோள் பவ்வமும் தமிழ் வரம்பறுத்த தண்புனல் நன்னாட்டு என்று கடலை தமிழகத்துக்கு தென் எல்லையாக வகுத்தார் என்றும் கொள்ள வேண்டும். பஃறுளியாறு என்பது குமரியாற்றுக்கு தென்புறத்தில் பன்மலை அடுக்கத்தில் ஓடிற்று. முதல் முதல் கடல்கோளுக்கு உட்பட்டது பஃறுளியாறுதான். பிறகுதான் குமரி மலைத்தொடர் கடலில் மூழ்கி மறைந்து போயிற்று. இளம்பூரணர், இறையனார், அகப்பொருளின் உரையாசிரியர், அடியார்க்கு நல்லார் ஆகியோர் அனைவரும் குமரிமுனைக்கு தெற்கிலும் தமிழகம் நெடுதொலைவு பரவியிருந்தது என்று கருதினர். இவர்கள் கூற்றை புனைந்துரை என்றோ, பிற நாடுகளையும் பிற மொழிகளையும் தாழ்த்தி தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியையும் உயர்த்தி புகழ் தேடினர் என்றோ கொள்வதற்கில்லை.
சான்றோர் மொழிகளைக் கொண்டும் தத்தம் காலத்தில் மக்கள் சமுதாயத்தில் நிலவி வந்த பழங்காலச் செய்திகளைக் கொண்டும் தம் ஊகத்தைக் கொண்டும் இவர்கள் இம்முடிவுக்கு வந்துள்ளனர் என்பதில் ஐயமில்லை. நமக்குக் கண்கூடான காரணங்கள் ஏதும் தோன்றவில்லையாயினும் பல காலமாக நிலவி வரும் பழங்கொள்கைகளைப் புறக்கணித்தல் அறிவுடைமையன்று. வரலாற்றுக் காலத்திலேயே தென்னிந்தியாவின் கிழக்கிலும் மேற்கிலும் பல கடல்கோள்கள் நிகழ்ந்துள்ளன. அவற்றால் தமிழகத்துத் துறைமுகப் பட்டினங்கள் பல நீரில் மூழ்கிவிட்டன. குமரி முனைக்குத் தென்பாலும் நிலப்பகுதி இருந்ததாகவும் அதைக் கடல் கொண்டு போயிற்றென்றும் புவியியலாளர் கருதுகின்றனர். ஆனால் அந்நிலப்பகுதி எவ்வளவு தூரம் பரவியிருந்தது என்று அறுதியிட்டு அறிய முடியவில்லை. வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலும் பல கடல்கோள்கள் நிகழ்ந்திருக்கக்கூடும். கடல் கொண்டு போன அத்தென்னிலப் பகுதிக்குக் குமரிக்கண்டம் என்றொரு பெயருண்டு. குமரிக்கண்டத்தைப் பற்றிய குறிப்புகள் தமிழ் இலக்கியங்களிலும் உரைகளிலும் ஆங்காங்கு அகச்சான்றுகளாக விரவிக் காணப்படுகின்றன. பாண்டியன் ஒருவன் பஃறுளியாற்றுடன் பன்மலையடுக்கத்துக் குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசைக் கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசையாண்டதாகச் சிலப்பதிகாரம் கூறுகின்றது.